நம்ம விஜய் சார் தற்போது இயக்குனர் எச் வினோத் இயக்கத்துல உருவாகியுள்ள Jana Nayagan திரைப்படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. தளபதியுடைய கடைசி திரைப்படம் அப்படின்றத ரசிகர்கள் மனது எளிதில் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. தளபதியுமே கனத்த மனசுடன் தான் இந்த முடிவை எடுத்திருக்காரு. தன்னுடைய அரசியல் பயணத்திற்கு சினிமா ஒரு தடையாக இருக்கக்கூடாது அப்படின்றதற்காகவே இந்த முடிவை அதிரடியாக எடுத்திருக்காரா. இந்த படத்துல நம்ம விஜய் சாருக்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடிக்க மமிதா பைஜு முக்கிய ரோல்ல நடிச்சிருக்காங்க. சுமார் முன்னூத்தி ஐம்பது கோடிகளுக்கும் அதிகமான பட்ஜெட்ல இந்த படம் உருவாகியிருக்கா. படத்துல Thalapathy Vijay அவர்களுடைய சம்பளம் மட்டுமே கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தைந்து கோடி அப்படின்னுமே சொல்றாங்க. கேவிஎன் ப்ரொடக்ஷன் நிறுவனம் தயாரித்துள்ள இந்த படத்திற்கு ராக் ஸ்டார் அனிருத் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. மேலும் பாத்தீங்கன்னா சமீபத்துல இந்த படத்துடைய முதல் சிங்கிள் ட்ராக் பாடல் வெளியாகி பட்டி தொட்டி எங்கும் தற்போது வரை பட்டு கிளப்பிட்டிருக்கு. இந்த வேளையில தற்போது Thalapathy Vijay அவர்கள் பாத்தீங்கன்னா அவருடைய தவெக கட்சியின் மூன்றாவது மாநில மாநாடு பற்றி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காராம். இது ஒரு பக்கம் இருக்க தற்போது இன்னும் ஒரு சில முக்கிய பிரபலங்கள் தவெக கட்சியில் அதிரடியாக இணைய போவதாக செய்தி சமூக வலைதளங்கள்ல உலா வந்து கொண்டுமே இருக்கு. அதுல மிக முக்கியமாக பார்க்கப்படுவது நடிகர் கவுண்டமணி அவர்கள் தான். சோ இவர் பாத்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்களுடைய கொள்கைகள் பிடித்து போய் அவருடைய தவெக கட்சியில் இணைய போவதாக ஒரு செய்தி வைரலாகிட்டு இருக்கு. கூடிய விரைவிலேயே இதனை கட்சியுமே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவும் இருக்காங்களாம். இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.